Kids Safari.
மக்கட்பேறு புதல்வரைப் பெறுதல். இலக்கியனின் வணக்கம். இந்த பகுதியில் அறத்துப்பாலின் இரண்டாம் இயலான இல்லறவியலின் மூன்றாம் அதிகாரத்தைப் பற்றி பார்க்கலாம். வாருங்கள், வீடியோவிற்கு செல்வோம். பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை பெற்றெடுப்பதை விட இல்வாழ்க்கையில் வேறு நன்மை ஏதுமில்லை. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழைபிறங்காப். பண்புடை மக்கட்பெறின். நல்ல பண்பு உடைய குழந்தைகளைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீயவை என்னும் துன்பங்கள் சேராது. தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம்தம் வினையான் வரும். ஒரு குடும்பத்தின் உண்மையான சொத்து அவர்களின் குழந்தைகளே. குழந்தைகள் நல்லவர்களாக வளர்வதும் தீயவர்களாக வளர்வதும் அது பெற்றோரின் செயல்களில் இருந்து உருவாகும். அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். ஒரு பெற்றோருக்கு அவர்களின் குழந்தை தனது சிறிய கரத்தில் பிடித்து வழங்கும் உணவு அமுதத்தை விடவும் இனிமையானது. மக்கள்மை தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. தம் குழந்தைகளை தழுவி மகிழ்வது உடலுக்கு இன்பத்தையும், அந்தக் குழந்தைகளின் மழலை பேச்சை கேட்பது செவிக்கு இன்பத்தையும் வழங்கும். குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். பெற்ற பிள்ளைகளின் மழலைச் சொல்லை கேட்காதவர்கள் அதன் இனிமையை உணரமாட்டார்கள். அவர்களுக்கு குழலின் இசையும் யாழின் இசையும் இனிமையாகத் தோன்றும். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். ஒரு தந்தை தனது மகனுக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய உதவி, அவன் மக்கள் கூடும் இடத்தில் பெருமையாக முன்னணியில் நிற்பதற்குரிய கல்வி மற்றும் நற்பண்புகளை வழங்குவதே. தம்மின்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. பிள்ளைகள் தாய் தந்தையை விட அறிவில் சிறந்து விளங்கினால் அது பெற்றோருக்கு மட்டுமல்ல, உலகில் வாழும் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய், நல்ல மகனைப் பெற்றெடுத்திருக்கிறாய் என்று ஊரார் பாராட்டும் போது அவனைப் பெற்றெடுத்த நேரத்தைக் காட்டிலும் அந்தத் தாய் அதிக மகிழ்ச்சி அடைவாள். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொலெனும் சொல். பிள்ளைகள் நல்ல பண்பும் சிறந்த செயல்களும் கொண்டவர்களாக வளர்ந்து அப்பண்புகளால் பெற்றோருக்கு புகழ் சேர்ப்பதே அவர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாகும். மக்கட்பேறு என்னும் அதிகாரத்தைப் பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த வீடியோவில் அடுத்த அதிகாரத்தைப் பற்றி பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.